வணக்கம். இது வரைக்கும் நம்மளோட உடல் நல நம்மளோட மனசால் எவ்வளோ பாதிக்குது, அதுக்கு சில விஷயங்களை நம்மளை மனசை சரி பண்ணால் நம்மளோட உடல்நிலை எந்த அளவுக்கு சரியாகுங்கிறத, மன்னிப்பு கேட்பது, மன்னிப்பு கொடுப்பது, நம்ம மனசுக்கு உற்சாகம் கொடுக்கறது, இந்த மாதிரி சில நிறைய விஷயங்களை போன வீடியோக்களில் பார்த்தோம். அதே மாதிரி அதை விட முக்கியமான ஒன்று எப்படின்னா சும்மா இருத்தல். இந்த வார்த்தையே எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கும். ஏன்னா இப்போ நம்ம யாருமே ரெஸ்ட் எடுக்கிறதே கிடையாது. ரெஸ்ட்டு அப்படி அப்படின்னா ஒன்றுமே, அதாவது டிவி பார்க்குறதோ சாப்பிட்றதோ எதுவுமே செய்யாமல் ரிலாக்ஸ்டாக இருக்கிறது. பட் இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா ரெஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டோம்னாலே செல்ஃபோனில் நிறைய வீடியோஸ் பார்க்குறது, எதையாவது தேடுறது, அதுதான் ரெஸ்ட்டுன்னு நம்ம நினச்சிக்கிறோம். அதுக்கு ஒரு சின்ன உதாரணம் நான் சொல்கிறேன். இப்போது எங்களோட கிளினிக்கில் நிறைய பேஷண்ட்ஸை பதினஞ்சு வருஷமாக நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். பட் ஒரு அஞ்சு வருஷமாக நான் ஒரு மாற்றத்தை நான் உணர்றேன். உடல் நோயால் வருந்தும் நோயாளிகள் வந்து ஒரு புறம், அவங்க வந்து நிறைய பெயினோட வருவாங்க, அதை பற்றி பேசுவாங்க, அவங்க ஒரு பக்கம் இருக்காங்க. இன்னொரு பக்கம் நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா வரும்போதே டென்ஷன் ஆகி எங்களையும் டென்ஷன் ஆக்கும் ஆட்கள் நிறைய பேரை சந்திக்கிறோம். முன்ன இந்த அளவுக்கு இல்லை. ஒரு பத்து வருடத்துக்கு முன்னாடி இவ்வளோ டென்ஷனான மனுஷங்களை நானே சந்திச்சதில்லை. இந்த அஞ்சு வருஷத்தில் நடுத்தர வயசு ஆட்கள், ரொம்ப வயசானவங்க எவ்வளோ டென்ஷனாக இருக்காங்கங்கிறத ஒரு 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 கிளினிக்கில் உட்காந்து பார்க்கும்போது நீங்களே பாருங்கள். ஒரு தேட்ரு, ஒரு கிளினிக் அந்த மாதிரி போகும்போது ஒரு பார்வையாளராக நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி நம்மளோட அவங்க நடந்து கொள்கிறாங்க பொது இடங்கள்ல அப்படிங்கிறத பார்த்துட்டாலே தெரியும் எவ்வளோ டென்ஷனாக இருக்காங்க அப்படிங்கிறத. ஏன் இந்த அளவுக்கு டென்ஷன்? அவங்களுக்கு உதவ முடிந்த நாங்களே சிரமப்படுறோம் என்றால் அவர்களுடன் இருக்கும் உறவினர், தொழில் செய்கிற இடத்துல அவங்க நடந்துக்கிற விதம், சமூகத்தில் அவங்க காட்டுற வேகம் நினைக்கவே பயமாக இருக்குது. என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு யோசித்து பார்த்தா, இப்போது நிறைய சாப்பிட்றவங்க வந்து என்ன சொல்கிறோம், ஏதாவது ஒரு நோய் வந்துருச்சுன்னா அவன் எப்போ பார்த்தாலும் சாப்பிட்டுக்கிட்டு இருப்பான் அப்படின்னா நிரந்தர நோயாளி ஆவாங்கங்கிறது நம்மளோட பேச்சே நம்மளுக்கு சொல்லிடுது. அது சிம்பிளாக எல்லாரும் சொல்லுவாங்க, அதுக்கு சொல்கிறதுக்கு ஒரு டாக்டர் தான் வேணுன்ற ஒரு அவசியமே கிடையாது.
அதே மாதிரி தான் அதிகமான அறிவு தேடல், தொடர்ந்து செல்போன் பார்ப்பது, அது என்ன ஆயிடுதுன்னா தேடல் நிறைய ஆகி நிறைய விஷயங்கள் நமக்குள்ள மைண்டுக்குள்ளே போகும்போது மனசுலையும் அப்படி கழிவுகள் சேர்ந்து சேர்ந்து மனநோயாளி ஆகிட்டு இருக்கோம். ஸோ இப்போ எப்படி வயிற்றுல கழிவு சேர்ந்துச்சுன்னா ஆறு மாதத்துக்கு ஒருக்க பேதி, கொஞ்சம் வயிற்று அப்பப்போ ஃபாஸ்டிங் போட்டு வயிறை சுத்தப்படுத்துகிறோமோ, அதே மாதிரி தான் நம்ம மனசுலையும் ஓவர் அறிவு தேடலுக்கு அப்பப்போ அப்பப்போ நம்ம கொஞ்சம் ரெஸ்ட் கொடுக்கணும். போதும் அப்படிங்கிற ஒரு உணர்வு வந்தாதான், மனசு சும்மா இருந்தாதான் மூளை வந்து தன்னைத்தானே புதுப்பிச்சுக்கும். இதுவும் அவசியம்தான். ஸோ இப்போ நம்ம பாருங்க, நினைக்கிறதெல்லாம் ஒன்றா தான் இருக்குது, ஆனால் செய்வது ஒன்றாக இருக்குது. இதை சரி செய்யறதுக்கு என்னதான் வழி அப்படின்னா, நம்ம பெரியவர்கள் கையாண்ட வழிதான் சிறந்தது. அப்பெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா வேலை நேரம் போக டீ கடையிலோ திண்ணையிலோ ஆலமரத்திலோ உட்கார்ந்து பொது விஷயம் பேசுவாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்ல கான்டாக்டில் இருப்பாங்க. தற்காலத்தில் அதெல்லாம் நம்மளுக்கு முடியாது. அதே மாதிரி அப்பெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா பக்தியின் பெயரில் தனக்குத்தானே நிறைய கட்டுப்பாடுகள் விதித்து அதை மதிப்பாங்க. சபரிமலைக்கு மாலை போட்டுட்டா இப்படி தான் இருக்கணும், ஒரு வீட்டில் ஒரு அமாவாசை பௌர்ணமி நாட்களில் இப்படி தான் இருக்கணும், இந்த சாப்பாடு தான் சாப்பிடணும், இன்னைக்கு இப்படி தான் குளிச்சுட்டு இப் இப் எதையுமே நம்மளோட மனசுக்குள்ளே வராமல் சிவராத்திரி அன்னைக்கெல்லாம் ஒரு சினிமா அந்த மாதிரி எதுக்கும் கொடுக்காம பக்தியோடு இருப்பாங்க. மாலை போடுறது, விரதம் இருப்பது, முக்கியமாக மௌன விரதம் இருக்கிறது. ஒரு சில ஆட்கள் பாருங்க, அந்த மௌன விரதம் இருக்கிற அன்னைக்கு என்ன நடந்தாலும் பேச மாட்டாங்க. ஸோ அதெல்லாம் அவங்களுக்கு எவ்வளோ பெரிய நன்மை அவங்க உடம்புக்கு செய்கிறாங்க தெரியுமா? உடம்புக்கு மூளைக்கு ரெண்டுக்குமே. அதே மாதிரி தான் இப்போ ஒரு நல்லது கெட்டது விசேஷங்கள்ல எல்லாம் போயிட்டோம்னா அவங்க வீட்டாளோட சேர்ந்து கலந்து எல்லாமே செய்வாங்க. கல்யாண வீடுனா பந்தி பரிமாறுறது, வர்றவங்கள வாங்கன்னு கேட்கறது, அந்த மாதிரி. ஒரு ஒரு துக்க வீட்டுக்கு போனாலும் அப்படிதான், கடைசி வரைக்கும் கொண்டு போய் சேர்க்கிறது வரைக்கும் கூட ஒரு ஆளாக நிற்பாங்க. அந்த நேரத்தில் ஃபோன் வர்றதோ அவங்கள டிஸ்டர்ப் பண்ணதோ அவங்களுக்கு கிடையாது. பட் இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, எந்த இடங்கள்ல போனாலும் நம்மளுக்கு வர்ற கால்ஸை அட்டன் பண்ணிட்டு கண்ணுக்கு முன்னாடி நடக்கிற நிகழ்ச்சியில் நம்மளை முழுமையாக பங்கேற்காமல் நம்ம தவிர்த்துடுறோம். நீச்சல், சைக்கிள், நட என்கிற அப்படிங்கிறதெல்லாம் அவங்களோட வாழ்வியலோட கலந்து இருந்தது. அதே மாதிரி திருவிழாக்கள்ல எல்லாம் அத்தனை நல்ல விஷயமும் நடந்தது.
நிறைய சந்தோஷமும் இருந்தது. அதே மாதிரி தான் நம்மளை குறை கூறும் உறவினர்களால் உறவினர்களும் அந்த கூட்டத்தில் இருப்பாங்க. ஆனால் அவங்களால தான் நம்ம செதுக்கப்பட்டோம். இப்போ பாராட்டினாலும் தப்பு, குறை சொன்னாலும் தப்பு. நிறை குறை தெரியாத மனது எப்படி முடிவெடுக்கும்? ஸோ அனுபவங்கள் நம்மளுக்கு நேரடியாக கிடைப்பது தான் நம்மளோட மனசுக்கு நல்ல ஒரு பயிற்சியாக இருக்கும். இப்போ கடந்த வீடியோக்களில் பார்த்தோம், மன்னிக்கிறது, மன்னிப்பு கேட்பதும் கொடுப்பதும் நம்மளோட உடல் நலத்துக்கு எவ்வளவு நல்லது என்று பார்த்தோம். அதை கேட்பவர்களுக்கு நம்மளோட மனதின் தன்மை புரிந்திருக்கும். பழைய வீடியோக்களில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்படி புரிஞ்சும் ஏன் இவ்வளோ டென்ஷன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபோன் வந்தது, எல்லாத்தையும் நம்ம மறந்துட்டோம். முக்கியமாக நம்ம மூளைக்கு ரெஸ்ட்டு வேணும், அதை நம்ம மறந்துட்டோம். அதிக அறிவு திணித்தல் இருப்பதால் அதிக அறிவு திணித்தல் இருப்பதால் அதிக குழப்பம், டென்ஷன், தவறான முடிவுகளால் நம் வாழ்க்கை திசை மாறுவது, சமாதானம் இல்லாமல் சண்டை போடும் மனநிலையில் இருப்பதே பெருமையாக நினச்சிக்கிறாங்க. என்னை யாரும் மிஞ்ச முடியாது அப்படின்னு, அது ஒரு பெருமை. ஸோ இதெல்லாம் நம்மளோட மனசு நம்மளை படுத்துகிற பாடு. நம்மளோட மனசுக்கு ரெஸ்ட் கொடுத்தாலே இதெல்லாம் அனலைஸ் பண்ணி வேண்டாம் அப்படின்றத முடிவெடுத்துட்டு அதை ஒதுக்கி தள்ளிடும். அதுக்கு நம்ம செய்ய வேண்டிய ஒரே விஷயம் ரெஸ்ட்டு, ரெஸ்ட்டு, ரெஸ்ட். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.